பன்னிரண்டு ராசிகளுக்கும் நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்க பாரம்பரிய ஜோதிட ரீதியிலான சிறந்த அனுபவத்தில் கூறி நிறைய பயனடைந்த பரிகாரங்களை பற்றி இன்றைய பதிவில் விரிவாக பார்க்க போகின்றோம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் பன்னிரெண்டு ராசிகளிலும் வாழ்க்கையில் வெற்றி பெற செல்வ சேர்க்கையும் ஆரோக்கியமான உடல் அமைப்புகளும் வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஏற்றங்கள் தருவதற்காக இருக்கக்கூடிய பரிகாரங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த பரிகாரங்கள் எல்லாமே நாம் முன் ஜென்மத்தில் செய்த கெட்ட கர்மாக்கள், தீவினைகள் அல்லது தீய செயல்களின் மோசமான விளைவுகளை சரி செய்து அல்லது குறைக்க உதவி உதவக்கூடிய பரிகாரங்களாகும். மேலும் ஒரு நபரின் நல்ல கர்மா மற்றும் நல்ல செயலை வலுப்படுத்தவும் உற்சாகப்படுத்தவும் இந்த பரிகாரங்கள் உதவி செய்கின்றன. சிறந்த மற்றும் பயனுள்ள எளிமையான பரிகாரங்கள் மட்டுமே இந்த பதிவில் கூறப்பட்டுள்ளது. இது ராசி லக்னம் இரண்டுக்குமே பொதுவான பரிகாரங்கள் தான் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது மேச ராசிக்கு சொல்வது மேச ராசிக்கும் பொருந்தும், மேச லக்னத்திற்கும் பொருந்தும். மகர ராசிக்கு சொல்வது மகர ராசிக்கும் பொருந்தும், மகர லக்னத்திற்கும் பொருந்தும். ஆக லக்னமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, இரண்டிற்கும் நீங்க பயன்படுத்தலாம். சரி, முதல்ல மேச ராசி. மேச ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைகளையுமே குளத்துல ஆறுகளில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு உணவு அளிப்பது, பறவைகள் மற்றும் எறும்புகளுக்கு உணவு அளிப்பது நன்மையை செய்யும். எப்பொழுதுமே அனைத்து பெண்களுக்குமே மதிப்பளித்து நடக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக தினந்தோறும் காலையில் தாயாரை வணங்கி செல்லும் பொழுது, வேலைக்கு செல்லும் பொழுது, அதாவது வீட்டிலேருந்து வெளியில் வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வேறு ஏதாவது பிஸ்னஸ்க்காகவோ செல்லும் பொழுது க தாயாருடைய காலில் தொட்டு வணங்கி விட்டு செல்வது நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல வெற்றிகளையும் தரும். இரவு வந்த பிறகு மனைவியின் கால்களை பிடித்து விடுவது நல்ல ஏற்றத்தை தரும், செல்வ சேர்க்கையை உண்டு பண்ணும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில், மேசராசி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவரின் காலை பிடித்து விடுவது நல்லது. எப்பொழுதுமே ஒன்று தெரிஞ்சுங்க, பெண்களுக்கு எதிரான விஷயங்களை மேசராசிக்காரர்கள் எப்பொழுதும் செய்யக்கூடாது. அதுக்கடுத்தாப்புல ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு அன்னதானம் செய்வது மிகச்சிறந்த பலனை தரும். அதுவும் அனாதை அனாதை இல்லங்களுக்கு சென்று அன்னதானம் செய்யுங்க. உங்களுடைய பிறந்த நாள், கல்யாண நாள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாள் சிறந்த நாட்களில் அனாதை இல்லங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அன்னதானம் செய்வது சிறந்த பலனை தரும். உழைக்கும் மக்களுக்கு, யாசகர்களுக்கு, ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு அன்னதானம் செய்வதும் சிறந்த அமைப்பு. என்னைக்கு செய்யலாம்னா செவ்வாய்க்கிழமை அது அல்லது வியாழக்கிழமைகளில் இந்த அன்னதானம் செய்வது சிறந்த அமைப்பாக இருக்கும். பாடம் சொல்லி கொடுத்த குருவையும் ஆசிரியர்கள் யாராக இருந்தாலும் சரி, பாடம் சொல்லிக் கொடுக்குறதுனா படிப்பு ஸ்கூல் மட்டும் கிடையாது, எந்தவித கலைகளை கற்றுத்தரக்கூடிய குருவாக இருந்தாலும் சரி, பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியராக இருந்தாலும் சரி, என்றுமே அவர்களை தரக்குறைவாக பேசக்கூடாது. இவர் என்ன சொல்லி தந்துட்டார் அப்படின்னு தரக்குறைவாக மரியாதை குறைவாக பேசவும் கூடாது, அவர்களை நடத்தவும் கூடாது. அவர்கள் இல்லாத சமயத்திலும் கூட அவர்களை பற்றி பெருமையாகவே பேச வேண்டும். எப்பொழுதுமே போதுமான அளவு தூக்கமும் ரெஸ்ட்டும் எடுப்பது இவர்களுக்கு அவசியம். அதனால நீங்கள் எப்பொழுதுமே போதுமான அளவுக்கு ரெஸ்ட்டு தூக்கத்தை எடுத்துக்கொள்வது உங்கள் வாழ்க்கையில நல்லது செய்யும், ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும்.
அதுக்கடுத்து மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே தினந்தோறும் பறவைகளுக்கு உணவளிக்க வேண்டும். அது இவர்கள் வாழ்க்கையில் நேர்மறையான ஆற்றலை ஊக்குவிக்கும். பறவைகளுக்குன்னா எதை காக்கைக்கு கூட சாப்பாடு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா புறாக்களுக்கு பச்சை பயிர் இடுவது மிக நல்ல பலன்களை தரும். சிவப்பு நிறம் பயன்படுத்துவது இவர்கள் எப்பொழுதுமே தவிர்த்து விட வேண்டும். செப்பு பாத்திரங்களில் ஏதேனும் ஒரு வகையில் பயன்படுத்துவது இவர்களுக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா செம்பு க வளையமாவது கையில் அணிவது மிகச்சிறந்த பலனை தரும். அதுக்கடுத்து கடகலக்கணம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வது, நீர் தானம் செய்வது அல்லது மோர் தானம் செய்வது இவர்களுக்கு நல்ல பலன்களை தரும். ஏழ்மை நிலையில் இருப்பவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு அல்லது ஜிஹெச்ல பிரசவ வார்டில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு வஸ்திர தானம் அல்லது போர்வை தானமாக தருவது நல்லது. போர்வையாக கொடுக்க முடியாதவங்க, அவ்வளோ செலவு பண்ணி எங்களால் கொடுக்க முடியாதுன்னா கூட ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு ஒரு துண்டு வாங்கி கூட அவங்களுக்கு தானமாக பிரசவ வார்டில் இருக்கக்கூடிய சிகிச்சை பெற்று இருக்கக்கூடிய கர்ப்பிணிகளுக்கு, தாய்மார்களுக்கு ஒரு துண்டாவது வாங்கி கொடுங்க. அதெல்லாம் மிகச்சிறந்த முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். யாரிடமும் பொய் சொல்லுவதோ அல்லது ஹார்ஷாகவோ ரூடாகவோ நடந்து கொள்வதோ கூடாது, அது நல்லதல்ல. சாந்தமாகவும் அன்பாகவும் அமைதியாகவும் எதிரியை கூட அரவணைத்து செல்லக்கூடிய குணம் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாபெரும் வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்தாப்புல சிம்மராசிக்காரங்க, சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய லட்சியத்தில் வெறியா இருப்பது, அதிக கோபமும் அவசரமும் படுவது கூடாது. கொஞ்சம் சாந்தமான குணம் இருப்பது நல்லது. சற்று இந்த மாதிரி அவசரப்படுவதிலும் கோபப்படுவதையும் சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. எப்பொழுதுமே உங்களை சார்ந்தவர்களிடத்தும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சமூகத்தினரிடம் பெருந்தன்மையோடு நடந்து கொள்வது அவசியமானது. அப்பதான் கஷ்டப்படக்கூடிய காலங்களில் அவர்களிடமிருந்து உதவி பெறுவதற்கு ஒரு அனுகூலங்கள் பெறுவதற்கு உதவியாக இருக்கும். அதே போல ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்புக்கு ஏதேனும் உதவி செய்வது நல்லது. உதாரணத்துக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, புக் வாங்கி தர்றது, நோட்டு வாங்கி தர்றது, இல்லை பேனா பென்சில் வாங்கி தர்றது, யூனிஃபார்ம் வாங்கி தர்றது, இது போல் உங்களால் என்ன முடியுதோ அதை செய்வது நல்லது. அதுக்கடுத்தாப்புல சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வீகம் சிறப்பாக இருப்பதற்கும், பூர்வீகத்திலிருந்து அனுகூலங்கள் அடைவதற்கும் லாபங்கள் அடைவதற்கும், அனாதை இல்லத்தில் இருக்கக்கூடிய பூர்வீகம்னு என்னன்னே தெரியாத குழந்தைகளாக இருக்கக்கூடிய அனாதை குழந்தைகளுக்கு, தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகளுக்கு கல்விக்கு உதவி செய்யும் பொழுது உங்களுடைய பூர்வீகம் சிறப்படையும். அதே போல ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் கையில வெள்ளி செம்பு வளையம் அணிவது சிறப்பான பலனை தரும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் செம்பு வளையலாக அணிய முடியாது, அதற்கு பதிலாக செம்பு மோதிரமாக ஏதோ ஒரு விரல்ல மாட்டிக்கங்க, நல்லது. அதுக்கடுத்து கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே எப்பொழுதுமே ஒன்று தெரிஞ்சுங்க, உங்கள் மீது பொறாமைப்படுபவர்களிடமிருந்து தள்ளி இருப்பது உங்களுக்கு எப்போதுமே நல்லது. இது சக்சஸ்ஃபுல்லான லைஃபுக்கு உதவி புரியக்கூடியதாக இருக்கும். எப்போதுமே பிஸியாக இருப்பதை தவிர்த்து விடுங்கள். பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருப்பதற்கு குழந்தைகளோடு அதிகமாக நேரத்தை செலவிடும் பொழுது உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக கிடைக்கும். நண்பர்களுடன் அதிக நேரம் செலவு செய்வது உங்கள் மனதிற்கு உற்சாகம் தரக்கூடியதாக இருக்கும்.
அதுக்கடுத்தாப்புல துலா லக்னம் துலா ராசிக்காரர்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம், நீங்கள் எப்போதுமே எமோஷனாக இருப்பதை கண்ட்ரோல் செய்து வைப்பது நல்லது. யாரை நீங்கள் அதிகமாக விரும்புகிறீர்களோ அவர்களை பற்றிய சிந்தனையே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதை குறைத்துக் கொள்வது நல்லது. இல்லை என்றால் அது உங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃபை பாதிக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்திவிடும். அதே போல் மனதை அலைவாய விடாமல் கட்டுக்குள் வைப்பது அவசியம் நல்லது. உழைக்கும் மக்கள் அல்லது துப்புரவு தொழிலாளிகளுக்கு செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகளில் முடிந்த உழ உதவிகளை செய்யுங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை அப்புறப்படுத்தும், நீக்கும். அதே போல் மஞ்சள் நிறம் உங்களுக்கு ஆகாது. வெள்ளி வளையம் உங்கள் கையில் அணிஞ்சுக்குங்க. ஆம்பளையாக இருக்கும் பொழுது, ஆண்களாக இருக்கும் பொழுது வெள்ளி வளையம் அணிஞ்சுக்குங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் வெள்ளியில் மோதிரம் அணிவது சிறப்பான பலனை தரும். அதுக்கடுத்து விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன? நீங்கள் எப்போதுமே குரு ஸ்தானத்தில் இருப்பவர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் குரு ஸ்தானத்தில் இருப்பவர்கள், உங்களுக்கு உங்களுடைய வெல்விஷராக, உங்களுடைய நலனில் ரொம்ப அக்கறை கொள்ளவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அல்லது உங்கள் மீது அதிகமாக பாசம் வைத்திருக்கக்கூடியவர்கள், அல்லது உங்களுடைய தாய் தாப்பனின் அறிவுரையை கேட்டு நடப்பது எப்பொழுதுமே உங்களுக்கு நல்லது. நீங்களா முடிவெடுப்பதை விட இவர்கள் யார்ட்ட இருந்தா, அதாவது நீங்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய நபர்களிடம் நபர்களிடமிருந்து யோசனையை கேட்டு அதன்படி நடப்பது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லது. ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனே ஆறுக்கும் அதிபதியாக வருவார். அதனால எப்பொழுதுமே நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைப்பவர்கள்ட்ட யோசனை கேட்டு கலந்து ஆலோசித்து எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டும். அதே போல் விருச்சிக ராசிக்காரங்க எப்பொழுதுமே எதுலையுமே பொ பொறுமையாகவும் நிதானத்தோடும் இருப்பது அவசியமானது. எடுத்தோம் கவித்தோம் செயல்படுவது நல்லது அல்ல. அதே போல் உங்களுக்கு சிறந்த பரிகாரம் எதுன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் தானமாக செய்வது உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கக்கூடிய அமைப்புகளை தரும். அதுக்கடுத்து தனுசு ராசி தனுசு லக்னத்துக்காரங்க, நீங்கள் எப்போதுமே எல்லாரையுமே அப்படியே நம்பக்கூடாது. வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்ட்டு நம்பக்கூடாது, அது நல்லதல்ல. எல்லாரையுமே ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடு, அதுக்காக நம்பக்கூடாதுன்னு இல்லை, சந்தேக கண்ணோட்டத்தோடுனா ஒரு முன்னெச்சரிக்கையோடு பழக வேண்டும். எதுக்கு சொல்கிறாங்க, என்ன காரணத்தோடு சொல்கிறாங்க அப்படின்னு அலசி ஆராய்ந்து அதன் பிறகே முடிவு எடுக்க வேண்டும். ஒரு புது புதிய நபர்கிட்ட பழகுறீங்கன்னா அதை உடனடியாக அவரை நம்பி எப்பேற்பட்ட ரிஸ்க்கும் எடுக்கக்கூடிய செயல்களில் இறங்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்குள்ள பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு இனிப்பை தானமாக சனிக்கிழமையிலோ அல்லது வெள்ளிக்கிழமையிலோ வழங்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் உண்டாகும். அதுக்கடுத்து மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா, மூத்தவர்கள் முதியோர்களுடன் நல்ல அனுபவஸ்தர்களுடன் பழகுவது உங்களுக்கு எப்பொழுதுமே வெற்றிகளையும் நிறைவான வாழ்க்கையும் தரும். அதுதான் உங்களுக்கு எப்பவும் பிடிக்கவும் செய்யும். மனம் திறந்து தங்களது உங்களுடைய மனம் திறந்து உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை வாழ்க்கை துணையிடம் பேசுவது உங்களுக்கு எப்பொழுதுமே நல்லது. அதை மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு அவங்களா புரிஞ்சுக்கணும், புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது, அது நல்லதல்ல. பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு தூய்மை பணிக்கான பொருட்கள் வாங்கி தருவது, அதாவது சுத்தம் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, விளக்கமாறு அல்லது டாய்லெட் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி தருவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அப்படி இல்லைன்னா காம்பவுண்டு சுவர் அல்லது சுவரில் உள்ள பள்ளி உள்ளே இருக்கக்கூடிய சுவர்களில் ஓவியங்களுக்கு உதவி செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும்.
அதுக்கடுத்தாப்புல கும்பராசி கும்பலக்கணத்துக்காரங்க எப்பொழுதுமே மனம் திறந்து பேச வேண்டும். அடுத்தவர்கள் மீது எப்பொழுதுமே பொறாமைப்படக்கூடாது. அடுத்தவர்களோட எப்பொழுதுமே லைஃபை கம்பேர் பண்ணிகிட்டே இருக்கிறது உங்களுக்கு நல்லதில்லை. குடும்பத்திற்காக உழைப்பதை வாயால குடும்ப உறுப்பினர்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்யாமல் தனது அன்றாட செயலால் புரிய புரிய வைக்க முயற்சி செய்யுங்கள். அதுவே உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி தரும், குடும்பத்தினருடைய ஒற்றுமையை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதாவது வாயாலேயே நான் உங்களுக்காக இருக்கேன் உங்களுக்காக இருக்கேன்னு சொல்லுவதை விட அதை செயலில் செஞ்சு காட்டுறது தான் உங்களுக்கு உங்கள் குடும்ப உறுப்பினரிடமிருந்து அன்பையும் பாசத்தையும் பெறுவதற்கான ஒரே வழியாக இருக்கும். உங்களுக்கு சிறந்த பரிகாரம் எதுன்னு எடுத்தீங்கன்னா, முதியோர் இல்லத்திற்கு சாப்பாடு சாப்பிட்ற தட்டு அல்லது டம்ளர் தானமாக தருவது நல்லது. முதியோர் இல்லை முதியோர் இல்லம் இல்லை அப்படின்னா அனாதை இல்லத்திற்கும் இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யலாம். அதுக்கடுத்தாப்புல இறுதியாக மீனராசி மீன லக்னம். மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே சந்தனம் பூசிக்கொள்வது நல்லது. சோப்பு அல்லது பவுடர் கூட, சென்ட்டு கூட, sandal scent, sandal soap, sandal powder பயன்படுத்துவது உங்களுக்கு நல்ல ப பலனை தரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்புகள் இதை சாண்டல் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் மரத்தடியில் இருக்கக்கூடிய ஏதாவது மரத்தடியில் இருக்கக்கூடிய எறும்பு புத்துகளுக்கு ஒரு கைப்பிடி, உங்களுடைய ஒரு கைப்பிடி அளவு சர்க்கரையை தானமாக தருவது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்குவதற்கான வழியை செய்யும். எந்த கிழமையில செய்யலாம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமையில இந்த அன்னதானத்தை எறும்புகளுக்கு செய்வது நல்லது. அதே போல் உங்களுக்கு அதிகமான மூடு ஸ்விங் இருக்கும், அதை கண்ட்ரோல் பண்ணிக்கொள்வது நல்லது. எப்பொழுதுமே எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுறது உங்களுக்கு நல்லது. பெற்றோர்களோடு அதிகமாக நேரம் செலவு செய்யும் பொழுது உங்களுக்கு மன நிம்மதியும் வாழ்க்கையில ஒரு சுபிக்ஷமான மனநிலையும் உயற்றமும் நிச்சயம் உங்களுக்கு உண்டாகும். சரி நண்பர்களே, இன்றைக்கு எல்லாமே பார்த்து பார்த்து ஒரு எளிய பரிகாரமாக அன்றாட வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம், அது வாழ்க்கையிலும் சோசியல் லைஃப்லையும் பர்சனல் லைஃப்லையும் பயன் தரக்கூடியதாக தேர்ந்தெடுத்து உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இது நாம் அனுபவத்தில் ஜாதகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் தான். இதன் மூலமாக குடும்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை மேலோங்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். அதே போல் அவங்களுடைய பர்சனல் லைஃப், சோசியல் லைஃப்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தீர்வுகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்குது. இது நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.